அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். ராகுல் காந்தி பத்தி இப்ப பல பேர் பலவிதமான கட்டுரைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அரசியல் சூழ்நிலை இப்பொழுது என்னவாக இருந்து கொண்டிருந்தாலும் ஏன் ராகுல் காந்தியை பத்தி எழுதுறாங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிக முக்கியமான ஒரு தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் உருவெடுத்துள்ளார் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மோடி அப்படின்ற ஒரு மனிதரை, சாரி மனிதர் அப்படின்ட்டு சொல்லக்கூடாது, ஒரு கடவுளை யாரும் வீழ்த்தக்கூடாது, இல்லை யாரும் வீழ்த்த முடியாது அப்படின்ட்டு நம்பிட்டு இருந்த வேலையில அதனை செய்து காட்டியவர் ராகுல் காந்தி அவர்கள். இப்ப அப்படியே ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி போனோம்னா மோடி அவர்களை அடுத்த தடவை ராகுல் காந்தி வீழ்த்த போறாரு, இல்ல பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்காது அப்படின்ட்டு யாருன்னா சொல்லியிருப்பாங்களா அப்படின்ட்டு நினைச்சு பார்க்கணும். அந்த விதமான வார்த்தை யாரிடமிருந்தும் வரவில்லை. யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா அவர்களை முட்டாள்களாக்கியது இந்த ஊடகங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன் அப்படின்ட்டு சொல்றேன்னா, யோகேந்திர யாதவ் போன்றவர்கள் அந்த விஷயத்தை முன்னெடுத்தாங்க, இல்லை அதை பேச துணிஞ்சாங்க, ஆனா அதை வலிமையாக வைக்கவில்லை அப்படின்றதையும் நம்ம சொல்லி ஆகணும். அப்ப அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை எவ்வாறு இந்த தேர்தல் நடத்தி முடித்தது இல்லை சாதித்து காட்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம அப்ப போற போக்குல சொல்லி சொல்லிட்டு போயிட்டோம், ஆஹ் அடுத்த தடவை மோடி தான் அவர் தான் வருவாரு, அவங்க ஆட்சி தான் நடக்கும், பாஜக தான் அதுக்கு மேல அப்படின்ட்டு. ஆனா அதனை எல்லாம் முடித்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை, ஒரு கூட்டுறவு முறையை உருவாக்கியதுல ராகுல் காந்தி அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. எல்லாரும் அவ்வாறு யோசித்துக் கொண்டிருந்த நிலையில அப்படி கிடையாது அப்படின்ட்டு உடைச்சவர் ராகுல் காந்தி. பல்வேறு ஊழல்களை வெளிக்காட்டினார். பெகாசஸ், இப்ப நான் சொன்னேன்ல, ராகுல் காந்தி பத்தி பல்வேறு விதவர்கள் பல்வேறு விதமா கட்டுரை எழுதுறாங்கன்ட்டு. அதுல விடுதலை புலிகளை சார்ந்தவர்களே சில கட்டுரைகள் எழுதுறாங்க. ஏன்னா ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை ரொம்ப முக்கியமான ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. அதன் மூலயமா ராகுல் காந்தி ஏழு வயது சிறுவனா அந்த டைம்ல அவருடைய இதுவும் என்னவா இருக்கும். அப்ப ராஜீவ்காந்தியை தாண்டி ஒரு தலைவர் எவ்வாறு இப்ப உருவாக முடியும், இல்ல உருவாக முடிஞ்சது ராகுல் காந்தி அவர்கள். அதுல இருந்து எல்லாம் வேறுபட்டு, அதாவது நான் சொல்றது காந்தியை தாண்டி, அதுக்கப்புறம் நேருவை தாண்டி, ராஜீவ்காந்தியை தாண்டி, இது எல்லாம் தாண்டி அவங்கவுங்க காலகட்டத்தினுடைய சார்த்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த காலகட்டத்திற்கு அவர் எவ்வாறு பொருத்தமானவராக தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்றது. விடுதலை புலிகள்ல இருந்தவங்க அவங்கள போயிட்டு சந்திச்சுட்டு வந்து ஒரு சில கட்டுரைகளை எழுதியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமா சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீமா கோரேகான் வழக்கு. அதுல வந்து பல்வேறு நபர்கள், அதாவது கிட்டத்தட்ட பதினாறு சமூக ஆர்வலர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இதனோட முக்கிய காரணம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அர்சனல் கன்சல்டிங் அப்படின்ற ஒரு தடயவியல் நிறுவனம் சமூக ஆழ்வலர் ஆர்வலர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செய்திகளை திருடியது. இப்ப இதெல்லாம் அவங்க ஏற்கனவே கவனிச்சுட்டு இருக்காங்க. அதன் மூலயமா அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டு அவர்கள் எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு நியூஸ். அப்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா போயிட்டு இருந்தது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அந்த பெகாசஸ், அதாவது எதிர்கட்சிகளை சார்ந்த பல்வேறு அரசியல் தலைவர்களின் மொபைல் போனெல்லாம் ஒட்டு கேட்கறாங்க, அவருடைய கால் ஹிஸ்டரி எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலயமா பாஜக ஒரு மறைமுகமான செயலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற. அப்ப இது தொடர்பா நாங்க மண்ணளிக்கணும் அப்படின்ட்டு போறாங்க. அப்ப அவரு நான் விடுதலை புலிகள் அப்படின்ட்டு சேர்ந்த கூட பார்க்காம என்னை சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட பேசினாரு, கொண்டாரு. எந்த விதமான ஒரு விருப்பம் இல்லை. அப்ப அப்பேற்பட்ட ஒரு தலைவரா இருந்தார் அப்படின்னு சொல்றேன். அதோட மட்டும் இல்ல, அதன் பின்பு நான் வந்து பாரத் ஜோடோ யாத்திரெல்லாம் வந்து கலந்துக்கிட்டேன் அப்படின்ட்டு நான் அவங்களுடைய பதிவு ரொம்ப நீண்டுகிட்டே போகுது. அவங்க சொல்றாங்க, ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரையில அவரை நான் மிக முக்கியமான ஒரு தலைவரா பார்த்தேன். ஏன்னா அது வந்து தலைவர் அப்படின்ட்டு புகழ்வதற்கான காரணம் என்னன்னா, வெறும் வந்தவங்க போனவங்க எல்லாம் வந்து ஓகே நீங்க என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வைங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லல. பல்வேறு விதமான சமூக ஆர்வலர்கள், குறிப்பா உயிரியல் சார்ந்த சமூக ஆர்வலர்கள், ஆஹ் இந்த சுற்றுப்புறல் சார்ந்த சமூக ஆர்வலர்கள், ஆஹ் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. நீங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்க கூடாது, நீங்க இந்த கம்பெனிக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்க கூடாது, இதெல்லாம் சுற்றுப்புறத்தை மாசுபடுத்துகிறது அப்படின்ற அடிப்படையில. அப்ப இதனையெல்லாம் மறுசீரமைப்பு செய்பவராக இல்ல அந்த தவறையெல்லாம் உணர்ந்து கொள்வராக ராகுல் காந்தி அவர்கள் இருந்தார் அப்படின்றத அவங்க பதிவு பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒருத்தவங்க மீட் பண்றது அப்படின்றது அவர்களை புகழ்றது இல்ல அவர்களுடனான ஒரு இன்டர்வியூ எடுக்கிறது அப்படின்றதோட முடியாம உன்னை நான் எதிர்த்து கேட்பேன் அப்படின்ட்டு ஒரு தலைவர் இடத்துல போயிட்டு சொல்ல முடியுமா? மோடி அவர்கள் இடத்துல போயிட்டு அவருடைய இடத்த சந்திச்சு இல்ல அவருடைய பிரச்சாரத்துல வரும்பொழுது நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே நியாயமா, இந்த மாதிரி நீங்க இந்த அதானியோட அம்பானியோடையும் கூட்டாட்சி வச்சுக்கிட்டு அவருடைய சொந்தக்காரங்களா வச்சுக்கிட்டு நீங்க பல்லாயிரம் கோடி வந்து அவர்களுக்கு தள்ளுபடி பண்றீங்க, இதெல்லாம் யாரோட பணம், இதெல்லாம் எங்களோட மக்களுடைய பணம் தானே, இதெல்லாம் எங்க வரி பணம் தானே அப்படின்ட்டு மோடி கிட்ட சொல்ல முடியுமா? இப்ப ராகுல் காந்தி தலைமை வகிக்காத காலகட்டத்துல இல்ல ராகுல் காந்தி எந்த விதமான முக்கிய பொறுப்பும் இல்லாத காலகட்டத்துல நடந்த பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்றாங்க. அதற்கெல்லாம் வருத்தம் தெரிவிக்கிறார் ராகுல் காந்தி. அந்த தவறையெல்லாம் உணர்றாரு, ஓகே நான் பண்ணது தப்புதான் அப்படின்ட்டு சொன்னார்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னார்ல, பல்வேறு விஷயம் சொன்னார்ல, காங்கிரஸ் பண்ணிச்சா, ஆமா காங்கிரஸ் பண்ணிச்சு தப்பு தான் நான் உணர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னார்ல. மண்டல் கமிஷன் இவங்களே தானே எதிர்த்தாங்க, ஆமா தப்பு தான், இப்ப நாங்க கொண்டு வரோம், ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கா அதை நாங்க இன்க்ரீஸ் பண்றோம், அதிகப்படியாகிறோம், இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னார்ல. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல. இப்ப இதனையெல்லாம் அவங்க பதிவு பண்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்த அம்சத்துல மிக முக்கியமான ஒரு தலைவரா இருக்காரு. அதனுடைய வழியாக தான் அவரு பிஜேபியை அணுகிறார். அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பல்வேறு கோபங்கள் இருக்கு, பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கு, பல்வேறு விதமான தேவைகள் இருக்கு. இதனையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும். இதனையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு யாரு ஆட்சியில இருக்கணும். இப்ப ஆட்சியில் இருக்கும் பொழுது ஏன் மோடி சார் இதெல்லாம் பண்ணல அப்படின்ட்டு கேட்கிறார். ஏன் இதை பண்ணல, ஏன் இவங்களுக்கு பண்றீங்க? நாட்டுல இருபத்தி ரெண்டு பணக்காரர்கள் மட்டும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், மத்தவங்க எல்லாம் ஏன் ஏழையா இருக்காங்க? அவருக்கான வேலை வாய்ப்பு எங்க இருந்து கொண்டிருக்கிறது?
அவர்களுடைய அன்றாட தேவைகளை நீங்கள் நிவர்த்தி செய்றீங்களா? அப்ப அன்றாட தேவை அண்ணும் பொழுது அதுல பொருட்கள் வருது. அப்ப அந்த பொருட்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மக்களுக்கு இல்லாத ஆக ஆகிறது. அதற்கான காரணம் என்ன? விலைவாசி உயர்வு. நான் ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன், அதான் என்னுடைய அன்றாட தேவையை. இல்லை என் பசிக்கு சாப்பிட்றேன், வெங்காயம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், வெங்காயத்தோட விலை ஏறி போகுது. நான் போயிட்டு இந்த அரசை கேள்வி கேட்கறேன். இந்த அரசுடைய முதன்மை அமைச்சரா இருக்கிறவங்க இல்லை நிதி மேம்படுத்துறவங்க போயிட்டு கேட்கறேன், ஏங்க இந்த மாதிரி வெங்காயம் விலை ஏறுது எப்படிங்க அப்படின்ட்டு கேட்கறேன். நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லை அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்றாங்க. எப்படி இது ஒரு அரசுக்கான அங்கீகாரமா? இது ஒரு அரசுக்கான லட்சணமா? இதுதான் ஒரு அரசு செயல்படுத்துவதா? இப்ப மக்களுக்கான அரசா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மக்களினுடைய பிரதிநிதியா முன்னிறுத்தப்படக்கூடிய ஒருத்தவங்க எப்படி நான் வெங்காயம் சாப்பிடல அதனால எனக்கு அது கவலை இல்லை அப்படின்னு சொல்ல முடியும்? அப்ப இங்க இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்கள் ஆஹ் ஒரு மூணு பர்சன்டேஜ் பேர் நீங்க இருக்கீங்க வெங்காயம் சாப்பிடாதவங்க. இப்ப மீதி எல்லாம் என்ன ஆகுறது? செத்தா பரவாயில்லையா? இல்ல வெங்காயம் சாப்பிடாத இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவீங்களா? அது எப்படி சொல்ல முடியும்? நம்ம வெங்காயம் சாப்பிடாத இருந்துக்கலாமா அப்படின்றது ஒரு நார்மலா கேஷுவலா பேசுற வார்த்தைன்னு வச்சுங்க. அப்படி ஒரு மனிதனை ஒரு அரசு பொறுப்பில் இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சொல்ல முடியுமா? இங்க இருக்கக்கூடியவனுக்கான அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொடுக்கணும்ல. சாப்பிடாத உயிர் வாழ முடியாதுன்னா அது இல்ல பிரச்சனை. நான் வாங்கணும், என்னால முடியல, ஏன் என்னால முடியல அப்படின்ட்டு நான் கேட்கறேன். இப்ப என்னுடைய பொருளாதார தேவையை நீங்க உயர்த்தணும், இல்ல அதோட விலையை குறைக்கணும். அதுக்குதான் உங்களை அமைக்க வச்சிருக்குது, அதுக்குதான் உங்களை வந்து பிரதம மந்திரி ஆக்கிறது, அமைச்சர்கள் ஆக்கியிருக்கிறது. இதுதானே ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாம் வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா சாப்பிடாத இருக்க முடியாது, அது பண்ண முடியாது, ஏன் இது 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 எல்லாம் ஒரு வெத்து வாதங்கள். ராகுல் காந்தி என்ன பண்றாரு அந்த இடத்த? அதுக்கான காரணமா இதோ உங்ககிட்ட இவ்வளவு வரி வாங்குறாங்க, இவ்வளவு தூரம் போகுது, அப்ப இதுல பல்லாயிரம் கோடியை அதானிக்கும் அம்பானிக்கும் தள்ளுபடி பண்றாங்க, இப்ப மீதி இவ்வளவுதான் இருக்கு. இதை வந்து மாநிலங்களுக்கு கரெக்டா பகிர்ந்து அளிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. அவர்களுக்கு தேவையான மாநிலங்களுக்கு அதிகப்படியான நிதியை ஒதுக்குறாங்க, மற்ற மாநிலங்களுக்கு அதிகப்படியான நிதியை கொடுத்தாலும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு சொற்ப நிதியை தான் ஒதுக்குறாங்க. இப்ப இது எப்படி ஒரு சாத்தியப்படும்? ரொம்ப முக்கியம் இல்ல. மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்றதான் இங்க தமிழ்நாட்டினுடைய முழக்கமே. அதை அங்க கொண்டு வரல. ஆனா ராகுல் காந்தியினுடைய அறிக்கையில இருக்கு. எந்த அறிக்கையில? காங்கிரஸ் கட்சி வெளியிட்டது பாத்தீங்களா இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்ட்டு, அதுல இருக்கு நீட் தொடர்பான பல்வேறு விதமான விஷயங்களை அதுல பேசியிருக்காங்க. நீட்ல என்ன சொல்றாங்க? அதற்கான அனைத்து விதமான ஆஹ் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் யாருக்கு வழங்குறோம்? நாங்க மாநில அரசுக்கு வழங்குறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நீட்டு வேணுமா வேணாமா அப்படின்ட்டு அவங்க முடிவு எடுத்துக்கிட்டோம், அந்தந்த மாநிலங்கள் முடிவு எடுத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு அந்த அதிகாரம் கொடுத்திருந்தா இந்நேரம் அதை திமுக கவர்மெண்ட் ரத்து செஞ்சிருக்கோம்ல, அவங்களுடைய முழக்கமாவே அதானே இருக்கு. அப்ப இதை ஏன் வந்து பிஜேபி செய்ய மாட்டிருக்கு? இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் வந்து நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சுதான் தேர்வு பண்ணணுமா? இதை இதுக்கு முன்னாடி நீட்ல வந்து யாருமே வரலையா? இப்ப இந்த இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இப்ப இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த தேர்வு வினாத்தாள் கசிவு, இது போன்ற விஷயங்கள், இதெல்லாம் தேர்தலின் பொழுது ராகுல் காந்தி பேசுறார். அப்ப ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கிறார். வினாத்தாள் கசிவு இது எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது அறுபத்தி ஏழு பேர் எப்படி எடுக்க முடியும்? ஏன் வினாத்தாள் கசிவு என்பது ஏற்படுகிறது? அப்ப அதற்கான ப்ரொடெக்ஷன் நாங்க போடுறோம் அப்படின்ட்டு அதையும் வந்து தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. இப்ப இதற்கான செயல் திட்டங்களை நாங்க வடிவமைச்சு வச்சிருக்கோம். இங்க மட்டும் கிடையாது, யூபியிலும் அது போலீஸ் தேர்வுக்கான வினாத்தாள் என்பது கசிவு ஏற்பட்டது. அதன் மூலயமா அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது.
பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது ஒரு சரியான ஆட்சிக்கான ஒரு நிலைப்பாடா? இதனை எல்லாம் வடிவமைத்து கொடுப்பவராக ராகுல் காந்தி அவர்கள் உருவாகி உள்ளார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதன் காரணமாக தான் அவர் எதிர்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட வேண்டும். எதிர்கட்சி தலைவருக்கான அந்தஸ்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். சாமானிய மக்களால ஏன் வெங்காயம் வாங்க முடியல அப்படின்றதுல இருந்து அதுல இருந்து ஆரம்பிச்சு மிகப்பெரிய நிறுவனங்களிடம் மோடி அவர்கள் எந்த அளவிற்கு சலுகைகளை காட்டியுள்ளார். இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறு ஏர்போர்ட், திருவனந்தபுரம் ஏர்போர்ட் போன்ற ஏர்போர்ட்ல எப்படி அதானிக்கு விட்டுருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்பா அதானிக்கு விட்டாருப்பா, அதானி இது வந்து ஏலத்தை எடுத்துச்சுப்பா அப்படின்ட்டு சொல்லிடலாம், அப்படி கிடையாது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்லுது, கேரளா அரசு என்ன பண்ணுதுன்னா, திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டை நீங்க ஏலத்துல விடுறீங்க, அதுக்கு எவ்வளவு தொகையை சொல்லுங்க, அதை நாங்க கட்டி நாங்களே மெயின்டெனன்ஸ் பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லி அதானிக்கு கொடுக்குறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அந்த நிறுவனம் ஆஹ் மிகப்பெரிய ஒரு நிறுவனமா இல்ல அந்த நிறுவனத்திற்கு ஏதாவது இதற்கு முன்னாடி அனுபவம் வாய்ந்தது உள்ளதா அப்படின்ட்டு எடுத்து பார்க்கணும்ல. ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒரு பொறுப்பை நீங்க ஒப்படைக்கிறீங்கன்னா, ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை தனியார் துறைக்கு ஒப்படைக்கும் பொழுது அந்த நிறுவனத்திற்கான அனுபவம் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு அதில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப அதன் வழியா பார்க்கும் பொழுது அந்த நிறுவனம் குறைந்த ஆண்டுகளே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு அப்படிதான். அப்ப அதோட அதிகப்படியான அனுபவம் வாய்ந்த நிறுவனங்களுக்கு மறுக்கப்படுகிறது. ஏன்? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல. இப்ப கரண்ட் பில் ஏறுது, அப்ப நிலக்கரி தொடர்பான விஷயங்களை பார்க்கும்பொழுது அடிமட்ட லெவல்ல இருக்கக்கூடிய நிலக்கரிகளை ரெண்டு மூணு நாடு வந்து கடத்தி இப்படி இப்படி இப்படின்ட்டு சுத்திட்டு அதை வந்து முதல் தர நிலக்கரி அப்படின்ட்டு இங்க வாங்குறாங்க. இந்தியா வாங்குது அதானி கிட்ட இருந்து. எப்படி அதை வாங்க முடியுது? ஏன் அதை வாங்குறீங்க? ஏன் அதிகப்படியான தொகை செலுத்தி வாங்குறீங்க? அப்ப இந்த பணம் இந்த லாபம்லாம் யாருக்கு போகுது? இப்பேற்பட்ட கேள்விகளை முன்னிறுத்தியவராக ராகுல் காந்தி அவர்கள் முன்னிறுத்தப்படுகிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சாமானியனுக்கும் புரியும், நான் ஏன் வரி கொடுத்து வாங்குறேன், ஒரு ரூபா ஷாம்பு வாங்குறேன், அதுக்கு நீங்க டாக்ஸ் போடுறீங்க, அந்த டாக்ஸ் மூலியமா நீங்க எங்களுக்கு என்ன பண்றீங்க? இங்க இருக்கக்கூடிய சராசரி மனிதனுக்கு வேலை வாய்ப்பை நீங்க அதிகரிச்சீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன் வேலை வாய்ப்பு உங்களால அதிகரிக்க முடியல அப்படின்ற ஒரு தேவை இருக்கு. மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்றது பிரச்சனை இல்லை, அந்த டூ பாயிண்ட் ஓல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றதான் இப்ப பிரச்சனை. அப்ப அதனை தாண்டி அப்ப கேட்க முடியல, அப்ப எதிர்கட்சியான நிலை இல்ல, ஐம்பத்தி ஐம்பது ஐம்பது எதிர்கட்சிகள் தான் இருந்துச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? எம்பிக்களை தகுதி நீக்கம் பண்ணீங்க. நூத்தி நாற்பத்தாறு எம்பியே வரலாற்றுல இல்லாத அளவுக்கு தகுதி நீக்கம் செய்தது இந்த மோடி அரசு. ஆனால் இப்ப அது முடியாது. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தை இந்தியா கூட்டணி பெற்றுள்ளது. உங்களுக்கு சரிசமமான இடத்தை. அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு நடுவுல சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சாரி, அவங்களுக்கு நடுவுல நீங்க இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப ஒரு மதச்சார்பின்மை உள்ள ஒரு கட்சி மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு இடையில் மாட்டிக்கொண்டுள்ளது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்பேற்பட்ட விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சி பேசுபவராக ராகுல் காந்தி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை இங்க இருக்கக்கூடிய மக்களை அப்பட்டமா அப்படியே வெளியே காமிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏங்க, ஒரு ஒரு தலைவர், மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து கட்டி பிடிக்கிறாரு, கொல்றாரு. நீங்க வந்து அவர் வந்து வாரிசு அரசியல் அப்படின்ட்டு சொல்றீங்க, வெள்ளி கரண்டியில பிறந்தவர், வெள்ளித்தட்டுல பிறந்தவர் அப்படின்ட்டு சொல்றீங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய மக்கள் மனங்களை வென்று விட்டார்ல, ஏன் மோடி அவர்களால் வெல்ல முடியல? ஏன் மோடி அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாரு, ராகுல் காந்தி அவர்கள் நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாரு? இதற்குண்டான ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்குல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப இந்த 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 அரசியல் தன்மை எல்லாம் கட்சிகளை தாண்டி ஒரு தலைவன் எவ்வாறு உருவாக வேண்டும் அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியல் காமிச்சிருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அது வந்து காங்கிரஸ் அப்படின்ற அடையாளத்தை எல்லாம் துறந்து அவர் வந்திருக்காரு அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸுக்கு எதிராகவே அவர் செயல்பட்டார். சொல்லு சொன்னார்ல, நான் இந்த கட்சி செஞ்சுச்சா செஞ்சுச்சு, அப்ப தப்பு தான். யாரு தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்வார்கள்? அவர் ஒத்துக்கிட்டார்ல. ஏன் மோடி அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியல? ஆமா ஓகே நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியலையே, ஏன் பதவி விலக வேண்டியதான மோடி அவர்கள், ஏன் அதை அவரால் பண்ண முடியல அப்படின்றதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விமர்சனமா போய் கொண்டிருக்கிறது. அதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்ம இந்த தேர்தலையும் இந்த தேர்தலின் மூலமாக உருவாகியுள்ள அரசியலையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக எழுச்சியை கொண்டுள்ள ஒன்றாக தான் இருக்கு. அது ஜனநாயகத்தின் மீது மக்களை நம்பிக்கை வைத்துள்ளது. குறிப்பா சொன்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்திரா காந்தி அவர்கள் தான் இந்திரா காந்தி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க ஒட்டுமொத்தமா. எமர்ஜென்சி பீரியட் எழுபத்தஞ்சு டு எழுபத்தி ஏழு ரெண்டு வருஷம் எமர்ஜென்சி, இந்திரா காந்தி தான் வருவாங்க அப்படின்ட்டு பல்வேறு விதமான கருத்து கணிப்புகள் இந்த இந்த மாதிரி அவங்களுக்கு சீக்கிரட்டா போச்சு. இப்ப மோடி மீடியா எப்படி வெளிப்படையா அப்பட்டமா சொல்றாங்க, ஆனா அப்ப அப்படி கிடையாது, இப்ப சீக்கிரட்டா போச்சு. அதனாலதான் அவங்க தேர்தலை நடத்த அனுமதி கொடுத்தாங்க அப்படின்றது வேற இருக்கு. ரொம்ப முக்கியம் இதெல்லாம் அரசியல் வரலாற்றுல. அப்ப அப்பேற்பட்ட இந்திரா காந்தியை தோக்கடிச்சிட்டாங்க, மக்கள் தோக்கடிச்சிட்டாங்க. அது சரியில்லைங்க, நீங்க ரெண்டு வருஷமா இந்த மாதிரி எமர்ஜென்சில இருந்தீங்க, எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இருந்துச்சு, நீங்க பல்வேறு இடத்த ஆட்சியை கவித்தீங்க அப்படின்ட்டு. அதே போலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷமா நீங்க இருந்தீங்க, மோடி அலை தான் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறுவோம், நானூறு இடங்களை நாங்கள் பிடிப்போம் அப்படின்ட்டு சொன்ன மோடி அவர்கள் அப்பட்டமான தோல்வி. ஒரு பெரும்பான்மையை கூட பெற முடியாத ஒரு கட்சியாக உருவாக்கியதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள், அவருடைய பேச்சு, அதனுடைய வாயிலாக தான் பல்வேறு இடங்கள்ல அவங்க வெற்றி பெற்றாங்க. நீங்க ராமர் ராமர்னு சொன்ன ராமர் அரசியலை முன்னெடுத்த, ராமரை அரசியலாக மட்டுமே முன்னெடுத்த பைசாபாத் தொகுதியில் உங்களுக்கான தோல்வி உறுதியாயிற்று. அங்கே இருந்துதான் இந்த மாற்று அரசியலுக்கான சகாப்தத்தை சரித்திரத்தை எழுத வேண்டும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.